அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் திரு சத்யா அவர்களோட ஸ்டூடியோவில் தான் இருக்கேன். நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன், முருகருக்காக ஒரு பாடல் பண்ணுறோம். அந்த பாடல் வந்து முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்தா நான் பண்ணுறேன். இந்த பாடல் அதிகபட்சம் ஒரு 50 வருஷம் அடுத்த தலைமுறை எல்லாமே கொண்டாடுற மாதிரி ஒரு பாடலாக வரப்போகுது. எப்பயுமே இருக்கிற பாடலை விட நான் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து சார்கிட்ட சொன்னேன். இவர் தான் தீயாக தோன்றி அப்படின்னு நம்ம முருகர் பாட்டு கேட்டிருப்போம் அரண்மனை 3ல. அந்த பாடல் கம்போஸ் பண்ணவர் தான் சாரு. கிட்டத்தட்ட இது சொல்லி ஒரு 2-3 மாதம் ஆகுது. நான் அவரை சாரை தொடர்பு கொள்கிறப்பெல்லாம் இன்னும் அது கரெக்டாக அமையல அமையலன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் இமயமலையில் இருந்தேன், வர முடியாமல். இன்றைக்கி ஜூலை 4ஆம் தேதி சார் கூப்பிட்டுருந்தார். ஃபைனலாக ஒன்று பண்ணியிருக்கேன், வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டவுடனே ரொம்ப உணர்வுபூர்வமாக மிரண்டுட்டேன். ஏன்னா அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு டியூன் ஒன்று கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு சிறு பிட்டு மட்டும் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாடல் உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா முருக பக்தர்களுக்கும் நான் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். ஒரு பெரிய இசையமைப்பாளரும் ஒரு பெரிய பாடலாசிரியரும் ஒரு பெரிய பாடகரும் சேர்ந்து முருகப்பெருமானுக்காக ஒரு சிங்கிள் பாடல் உருவாக்கினா எப்படி இருக்குன்றது இந்த பாடல் அவுட்புட்டாக இருக்கும், பாருங்கள். கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் பாடலில் நீங்கள் கேட்டது ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் மட்டும்தான். இதுவே ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும்போது அந்த முழு பாடல் எப்படி வரும்னு பாருங்கள். விரைவில் முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தோடு இந்த பாடல் உருவாகி யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க நான் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.